بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له.
काम नहीं।
وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் இந்த திருமண உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனால் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், குறிப்பாக இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும், இந்த திருமணத்திற்கு வந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிகழ்த்துமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டிதான் தூய்மையான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உலக மக்களுக்கெல்லாம் வழிகாட்டுவதற்காக இறைவன் வழங்கியிருக்கின்றான்.
ஏக இறைவனால் வழங்கப்பட்ட இந்த மார்க்கத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் அவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகளின் மூலமாகவும் இறைவன் இந்த மார்க்கத்தை உலக மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். எனவேதான் இறைவன் திருமறை குர்ஆனின் மூலமாக ஒட்டுமொத்த மனித சமூகம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட நோக்கம் வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா நம்மை படைத்திருக்கிறான் என்று குறிப்பிடுகிறான். இந்த உலகத்தில் மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம் படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும். இறைவன் இந்த மனிதர்களுக்கு ஏராளமான அருள் வளங்களை திறந்து விட்டு வைத்திருக்கிறான். இறைவனுடைய அருள்தான் இந்த பூமியிலே சூரியனையும் சந்திரனையும் இறைவன் நமக்கு வழங்கியிருக்கின்றார். மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான காற்றுகளையும் நீர்களையும் இறைவன் வழங்கியிருக்கின்றான். எனவே இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் படைத்தவனை அறிந்து கொள்ள வேண்டும், படைத்தவனை புரிந்து கொள்ள வேண்டும், படைத்தவனுக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் மிக தெளிவாக குறிப்பிடுகிறது. எனவே இந்த உலகத்தில் நாம் படைத்த அல்லாஹ்வை இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்றால் இந்த ஈமான் தான் நாளை மறுமையில் நமக்கு சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. எனவே நமக்கு கிடைத்த இந்த ஈமானின் அடிப்படையில் இறைவனைக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும். அதே போன்று படைத்தவனால் அனுப்பப்பட்ட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய அடிப்படையிலே வாழ வேண்டும். இறைவன் மனிதனுக்கு ஏராளமான அருள் கொடைகளை கொடுத்திருக்கிறான். அதே இறைவன் தான் இந்த மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான திருமணம் என்கின்ற ஒரு வாழ்க்கை திட்டத்தை, ஒரு வாழ்க்கை உறவை இறைவன் தான் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறான். இது உலகத்தில் விஞ்ஞானிகளோ கண்டுபிடிப்பாளர்களோ கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உறவுத்துறை அல்ல. இதை கண்டுபிடித்தவன், இதை வழங்கியவன் யார்? நம்மளை தாயினுடைய கருவறையிலே வைத்து இந்த உலகத்தில் படைத்து வெளியாக்கினானோ அந்த இறைவன் தான் மனிதன் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு திருமண வாழ்க்கை ஒன்று அவசியமான ஒன்று. இரு உள்ளங்கள் இணைக்கப்பட வேண்டும். திருமண வாழ்க்கையின் மூலமாக மனிதன் தன்னை பாவத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்கிறான், தன் கற்பை பாதுகாத்துக் கொள்கிறான், நல்லொழுக்கம் உள்ளவனாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகில் வாழுகின்ற எல்லா மனித சமூகத்திற்கும் திருமணம் என்ற ஒரு உறவை இறைவன் தான் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறான். எனவேதான் திருமறை குர்ஆன் இந்த திருமண உறவை ஒரு அத்தாட்சி என்றே குறிப்பிடுகிறது. وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஒரே ஒரு உங்களில் இருந்தான் உங்களுடைய மனைவியரை படைத்திருக்கிறார். காரணம், நீங்கள் மனநிம்மதி பெறுவதற்காக உங்கள் இருவருக்கு மத்தியிலே ஒரு அன்பையும் பாசத்தையும் ஏற்படுத்திக் கொள்வதாக. இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. இன்னபி தாலிகள் ஆயாத்திலே கோமி எத்தபக்கருன், சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு, சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதில் அடங்கிய படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப இந்த திருமணம் என்பது படைத்த அல்லாஹ் தான் மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்று. ஒரு பெண் தன் கணவனுக்காக பல தியாகங்களை செய்ய வருகிறாள். எனவே அந்த மனைவிக்கு ஒரு கணவன் திருமணம் என்ற உடனே மணமகன் தான் மணமகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக கட்டாயப்படுத்துகிறது. திருமணம் என்றால் ஒரு மணமகன் தான் மணமகளுக்கு தேவையானதை கொடுக்க வேண்டும். மணமகளிடமிருந்து இவர்கள் வாங்கக்கூடாது என்பதை தடுத்து நிறுத்துகிறது இஸ்லாம். தெளிவாக சொல்கிறது, அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண் மகன் தான் பெண்ணை நிர்வாகம் செய்யக்கூடிய பொறுப்பை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. எனவேதான் திருமறை குர்ஆன் சொல்கிறது, திருமணம் செய்வதாக இருந்தால் ஒரு மணமகன் மணமகளுக்கு என்ன தேவையோ அவைகளை கொடுத்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதைதான் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், வஆத்தும் நிசா சதகாத்தி இன்ன நிஹலா. நீ திருமணம் செய்வதாக இருந்தால் மணமகளுக்கு மகர் கொடையை கொடுத்துதான் திருமணம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இப்படி கொடுப்பதினால் உலக அளவில் பெண்ணுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது, பெண் உரிமை பாதுகாக்கப்படுகிறது, பெண்ணுக்கு உயர்வை கொடுக்கிறது, பெண்ணுக்கு அந்தஸ்தை கொடுக்கிறது, பெண்ணுக்கு கண்ணியத்தை கொடுக்கிறது, பெண்ணின் அனைத்து வகையிலும் உயர்த்தி நிறுத்தப்படுகிறார் என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக எச்சரிக்கிறது, அழகான உபதேசத்தை கூறுகிறது. எனவே ஒரு மணமகன் அவன் இந்த உலகத்தில் எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, படைத்தவனுடைய கட்டளை என்னவென்றால், நீ திருமணம் செய்வதாக இருந்தால் மணமகள் இருக்கிறாளே, அவர் தாயை விட்டு வருகிறாள், தந்தையை விட்டு வருகிறாள், உறவினர்களை விட்டு உன்னுடைய வாழ்க்கைக்காக வருகிறாள். எனவே நீ அவளுக்கு அவளுடைய தேவைக்கு உள்ளதை கொடுத்துதான் திருமணம் செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் அழுத்தமாக சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரொம்ப வறுமையில இருந்தாங்க. ஒரு நபி தோழர் வந்து கேட்கிறார், யார் ரசூலல்லாஹ், இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, அந்த பெண்ணுக்கு கொடுக்க நீ என்ன வைத்திருக்கிறாய்? உலகத்திலேயே பெண்ணை பாதுகாக்கக்கூடிய உரிமையை முழுமையாக இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. அதனால் தான் கேட்கிறார்கள், ஒரு பெண்ணை நீ திருமணம் செய்ய போவதாக இருந்தால் அவளுக்கு பாதுகாப்பு அளிக்கணும், அவ தேவையை கொடுக்கணும், அவளை நீ பாதுகாக்கணும் என்று உன்னிடம் என்ன இருக்கிறது என்று கேட்கிறார். அன்றைக்கு இருந்த அரபு தீபகத்தில் வறுமையில் இருந்தவர்கள். அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இடத்திலே நான் உடுத்திருக்க ஆடை மட்டும்தான் இருக்கிறது, அவளுக்கு கொடுக்க எதுவுமே இல்லை யா ரசூலல்லாஹ். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துதான் திருமணம் செய்ய வேண்டும். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஹல் மஅக மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து ஏதாவது உனக்கு மனப்பாடம் இருக்கிறதா? அன்பிற்குரியவர்களை சிந்திக்க வேண்டும். திருமறை குர்ஆனை ஒவ்வொரு ஈமான் கொண்டவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும், மனதிலே பதிய வைக்க வேண்டும். உலகத்தில் நீங்கள் எதை சுமக்கிறீரோ இல்லையோ, திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் ஒரு ஒரு மணமகனுடைய உள்ளங்களில் பதிவாக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட உடனே அந்த தோழர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இன்னென்ன சூறாக்கள் எனக்கு தெரியும். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த சூறாக்களை கற்றுக் கொடுத்து ஃபக்கத் மல்லத்துஹா, அதையே மகராக வைத்து நான் திருமணம் செய்து கொடுக்கிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமணம் என்றால் உண்மையிலே ஒரு மணமகன் தான் மணமகளுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை கொடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்கிறது. அதே போன்று மணமகனுக்கு கட்டளையிடுகிறது, அன் துத்இமஹா இதா தஇம்த வ தக்சுஹா இதா தசைத்த. நீ உண்ணா சாப்பிட்டால் உன்னுடைய மனைவிக்கும் சாப்பாடு கொடுக்க வேண்டும், நீ ஆடை வாங்கினால் உன்னுடைய மனைவிக்கும் ஆடை வாங்க வேண்டும். வலா தத்ரிபில் வஜஹ, உன்னுடைய மனைவியினுடைய முகத்தில் நீ அறையாதே, அவளை தனிமையில் வைத்து தான் நீ தண்டிக்க வேண்டுமே தவிர சபையில் வைத்து அவளை ஏசி விடாதே. பல ஒழுக்க நெறிமுறைகளை மணமகனுக்கு இஸ்லாம் ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் இவர்கள் ஒரு புதிய வாழ்க்கையை உண்டாக்கப் போகிறார்கள். இந்த வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும், பரக்கத்து பொருந்தியதாக அமைய வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். எனவேதான் இந்த திருமண நேரங்களில் கூட இந்த உணவு வரக்கூடிய விருந்தினர்களுக்கு வலிமா விருந்து கொடுக்கக்கூடிய கடமை மணமகனுக்குத்தான் இருக்கிறது. மணமகளிடத்தில் வாங்கிவிடக் கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண மாப்பிள்ளையை பார்த்துதான் சொன்னார்கள், இந்தவர்கள் திருமணத்திற்கு வந்திருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் விருந்து உபசாரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு அழகிய முன்மாதிரி கற்றுக் கொடுக்கிறார்கள். இப்ப இஸ்லாமிய மார்க்கத்தில் வாழக்கூடிய நாம் திருமணம் என்றால் ஒரு மணமகன் மணமகளுக்கு கொடுக்கணும். திருமண நேரத்தில் அவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்றால் ஒரு மணமகன் தான் தனக்கு சக்திக்கு ஏற்றவாறு அளிக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இவைகளை கடைபிடித்தால் மட்டும்தான் சொர்க்கத்தை அடைய முடியும். கடைபிடிக்கலன்னா சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது. அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியமாக இந்த திருமண நேரத்தில் வரக்கூடிய மக்கள் அந்த மணமக்களுடைய ஹக்கிலே பிரார்த்திக்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆழமான துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். பாரக்கல்லாஹு லக்க வபாரக அலைக்க வஜமா பைனகுமா ஃபீ கைர். யா அல்லாஹ், இவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அபிவிருத்தி செய்வாயாக, இவர்கள் இருவரையும் நல்ல விஷயத்திலே ஒன்று இணைப்பதாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தினுடைய கவனத்தை கொண்டு புதிய வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய இந்த தம்பதிகளுடைய வாழ்க்கைக்கு எப்படிப்பட்ட ஒரு பரக்காத்தான துஆ தேவை என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திலேயே யாருமே கற்றுக் கொடுக்க முடியாத அளவுக்கு ரத்தின சுருக்கமாக இந்த மணமக்களுடைய ஹக்கிற்கு மிக அவசியமான ஒன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு சிறப்புமிக்க வார்த்தை சொன்னார். பாரக்கல்லாஹு லக்க, பாரக்க என்று சொன்னால் மிக பெரிய அர்த்தத்தை பொருந்தியது. அல்லாஹ் உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் வாழ்விலும் இணைப்பிலும் இழப்பிலும் உங்களுக்கு அனைத்து துறைகளிலும் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்வானாக, உங்கள் இருவரையும் நல்ல விஷயத்தில் ஒன்றிணைப்பானாக என்ற பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் வந்திருக்கிற உம்மத்தே முஹம்மதியாவிற்கு அழகான சுன்னத்தான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கிய ஒரு பிரார்த்தனையை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்றால், நபியை நேசிக்கிறோம், நபிக்கு கட்டுப்படுகிறோம், இப்படி நடந்தால்தான் நாளை மறுமையில் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். அப்படிப்பட்ட நபி இந்த உம்மத்திற்காக கற்றுக் கொடுத்த இந்த பிரார்த்தனையை நாம் மறந்துவிடக்கூடாது. வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே அந்த பிரார்த்தனையை சொல்ல வேண்டும். பாரக் அல்லாஹு லக்க பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். யா அல்லாஹ், இவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அபிவிருத்தி செய்வானாக, இவர்கள் இருவரையும் நல்ல விஷயத்திலே ஒன்றிணைப்பானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அழகான பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்தார்கள். இதையே எந்த துஆவை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்களோ அதையே இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் வருகின்ற ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் ஓதி முடித்து அதன் மூலியமாக அந்த குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நசீபை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.